நமக. முருகாசரணம். ஆடிப்பெருக்கு. ஆடிப்பெருக்கு திருநாள் ஏன் கொண்டாடப்படுகிறோம்? புராணம் அறிவோம். நாளை ஆடிப்பெருக்கு. இதனை ஆடி பதினெட்டாம் பெருக்கு, பதினெட்டாம் பெருக்கு என்றும் கூறுவர். மழைக்காலத்தின் துவக்கமான ஆடி மாதத்தில் காவேரி அன்னை புதுப்பொலிவுடன் ஆற்றில் ஓடி வருவாள். இவ்வாறு காவேரியில் நீர் பெருகி வரும் நாளையே ஆடிப்பெருக்கு நாளாக கொண்டாடுகிறோம். இந்நாளில் விவசாயிகள் புதிய விதை விதைத்து உழவு பணிகளை துவங்குவார்கள். மக்கள் யாவரும் காவேரி அன்னையை வேண்டி ஆற்றங்கரையிலும் குளக்கரையிலும் சிறப்பு வழிபாடு செய்வார்கள். நீர்நிலையங்களுக்கு செல்ல இயலாதவர்கள் வீட்டிலேயே பொங்கல் வைத்து வழிபடுவார்கள். இவ்வாறு நாம் வழிபடும் ஆடிப்பெருக்கு நாளை ஏன் ஆடி பதினெட்டாம் தேதி கொண்டாடுகிறோம்? குறிப்பாக இந்த தேதியில் கொண்டாடப்படுவதற்கான புராண கதை என்ன தெரிந்து கொள்வோம். புராண கதை. பொதுவாகவே ஆடி ஒன்றாம் தேதி முதல் ஆடி பதினெட்டாம் தேதி வரை போர்க்காலம் என நம் முன்னோர்கள் கூறுவதை கேட்டிருப்போம். இதற்கு காரணம் மகாபாரதத்தில் நடைபெற்ற குருட்சேத்திர போராகும். குருட்சேத்திர போரானது பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையில் ஆடி ஒன்றாம் தேதி முதல் ஆடி பதினெட்டாம் தேதி வரை ஏற்பட்டது. குருட்சேத்திர போரின் முதல் நாளில் அபிமன்யுவால் காக்கப்பட்டாலும் பாண்டவர்கள் படை படையினில் பலர் உத்தரனானாலும் ஸ்வேதனானாலும் சல்லியானாலும் பீஷ்மராலும் கொல்லப்பட்டனர். பாண்டவர் படைகள் முதல் நாள் முதல் நாள் போரில் படு தோல்வி அடைந்ததை சரி செய்ய பீஷ்மரை வெல்ல சிகண்டியை போர்க்களத்தில் பீஷ்மருக்கு எதிராக நிறுத்தி போரிட கிருஷ்ணர் ஆலோசனை கூறினார். அவரின் ஆலோசனைப்படியே சிகண்டியை பீஷ்மருக்கு எதிராக போரிட போர்க்களத்துக்கு அனுப்பினர். இதை பயன்படுத்திய அர்ஜுனன் சிகண்டியின் பின்னிருந்து தனது அம்புகளால் பீஷ்மரின் உடலை அம்பு படுக்கையில் கிடத்தினான். இப்படி தொடர்ந்து பதினைந்து நாள் போர் நடக்க ஒவ்வொருவராக போரில் இறந்து கொண்டே வந்தனர். பதினாறாம் நாள் போரில் கௌரவர்களின் தலைமை படைத்தலைவராக நியமிக்கப்பட்ட கர்ணன் போரில் லட்சக்கணக்கான பாண்டவ படைகளை கொன்றான். அர்ஜுனன் தனது கூர்மையான அம்புகளால் கர்ணனின் தாக்குதலை தடுத்து நிறுத்தினான். ஆயிரக்கணக்கான பாண்டவ படைகளை தனது கூரிய அம்புகளால் கொன்று பின் அர்ஜுனனை கொல்ல அம்புமழை பொழிந்து கடுமையாக போராடினான். ஒரே நேரத்தில் கர்ணன் அர்ஜுனனை கொல்ல அர்ஜுனனின் கழுத்துக்கு குறிவைத்த நாகபாணத்தை ஏவினான். அப்போது பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனின் தேரை ஒரு அடி கீழே அழுத்தினார். அர்ஜுனனின் தேர் பூமிக்கு கீழ் ஒரு அடி இறங்கியது. அதனால் கர்ணன் ஏவிய நாகபாணம் அர்ஜுனனின் கழுத்தை தாக்காது அவனின் தலைக்கவசத்தை தாக்கியதால் அர்ஜுனனின் தலைக்கவசம் மட்டும் கீழே விழுந்தது. கிருஷ்ணனின் போர் தந்திரத்தால் அர்ஜுனனின் உயிர் பிழைத்தான். குருட்சேத்திர போரின் இறுதியில் கர்ணனின் தேர் சக்கரம் சகதியில் மாட்டிக்கொண்டது. கர்ணன் தேரை சகதியிலிருந்து மீட்கும் நேரத்தில் கிருஷ்ணர் அர்ஜுனனை கர்ணனின் மீது அம்புகளை ஏவச் சொன்னார். இந்திரன் கர்ணனின் கவச குண்டலங்களை தானமாக பெற்றுக்கொண்டபடியால் தெய்வீக கவசமில்லாத கர்ணனின் மீது செலுத்தப்பட்ட அர்ஜுனனின் கூரிய அம்புகள் கர்ணனின் நெஞ்சை சல்லடையாக துளைத்தன. அதனால் கர்ணன் போரில் மடிந்தான். அதன் பின் துரியோதனனும் பாண்டவர்களால் கொல்லப்பட்டான். அதர்மம் அழிக்கப்பட்டு தர்மம் நிலைக்கப்பட்ட இந்நாளே ஆடி பதினெட்டாம் நாளாகும். ஆடி பெருக்கில் என்ன வாங்கலாம்? ஆடி பெருக்கன்று என்ன செய்தாலும் அது பெருகும் என்பது நம்பிக்கை. இதனால் இந்த நாளில் சுபகாரிய வேலைகளை துவங்குவது, புதிய பொருட்கள் வாங்குவது, புதிய முயற்சிகளில் ஈடுபடுவது ஆகியவற்றை செய்வதை பலரும் வழக்கமாக வைத்துள்ளனர். ஆனாலும் ஆடி மாதத்தில் சுபகாரியங்கள் ஏதும் செய்யக்கூடாது என சொல்லப்படுவதால் ஆடி பெருக்கு நாளில் என்னென்ன பொருட்கள் வாங்கலாம், எந்தெந்த காரியங்கள் எல்லாம் செய்யலாம் என்ற சந்தேகம் இருந்து கொண்டே இருக்கிறது. அப்படிப்பட்டவர்களின் சந்தேகம் தீர ஆடிப்பெருக்கென்று என்னென்ன பொருட்கள் வாங்கலாம் என்பதை தெரிந்து கொள்ளலாம். ஆடிப்பெருக்கில் துவங்குவதற்கு ஏற்றவை. ஆடிப்பெருக்கு என்பது பெருக்கத்துக்குரிய நாள் என்பதால் அனைத்து சுப காரியங்களையும் இந்த நாளில் துவங்கலாம். புதிய தொழில் துவங்குவது, புதிய கடை திறப்பது, புதிய வேலைக்கு முயற்சி செய்வது, சுய தொழில் துவங்குவது, கலைகளை கற்க துவங்குவது. என்னென்ன பொருட்களை வாங்கலாம் என்று பார்ப்போம். ஆடிப்பெருக்கென்று கண்டிப்பாக நகை, புடவை போன்ற ஏதாவது ஒன்று வாங்கியே தீர வேண்டும் என்ற கட்டாயம் கிடையாது. ஏதாவது மங்கள பொருட்கள் வாங்க வேண்டும் என ஏற்கனவே திட்டமிட்டு வைத்திருந்தவர்கள் இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளலாம். ஆடி பெருக்கென்று திருமாங்கல்ய கயிறு மாற்றிக்கொள்ளும் போது அவற்றில் ஏதாவது பழுதடைந்திருந்தால், தேய்ந்து போயிருந்தால் ஆடிப்பெருக்கு நாளில் மாற்றிக்கொள்ளலாம். குடும்பத்தில் திருமணத்துக்காக பொருட்கள் வாங்கப் போகிறோம் என்றால் ஆடிப்பெருக்கன்று வாங்கலாம். இது எதுவும் கிடையாது. ஆனால் ஆடிப்பெருக்கென்று செல்வம் பெருக ஏதாவது மங்கள பொருட்கள் வாங்க வேண்டும் என நினைப்பவர்கள் கல்லுப்பு, மஞ்சள் அல்லது மஞ்சள் கிழங்கு வாங்கி வீட்டின் பூஜை அறையில் வைத்துவிட்டு பிறகு அதை பயன்படுத்தி கொள்ளலாம். நன்றி.